NSA astro சேனலை தொடர்பிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கைரேகை ஜோதிடத்தில் பண வரவு உங்களுக்கு எந்த ஏஜில் ஏற்படும், கடைசி காலங்களில் நீங்கள் வந்து கோடீஸ்வரராக இருப்பீங்களா, இல்லை ஒரு மிடில் ஏஜில் ஒரு 35-40 வயசில் நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பீங்களா, இல்லை சிறு வயதுலேருந்தே உங்களுக்கு பண வரவு அதிகமாக ஏற்படுமா? அப்போ வந்து விதி ரேகையை பொறுத்தும் இந்த சனி மேட்டில் இருக்கக்கூடிய ரேகையிலும் குரு மேடை பொறுத்தும் ப்ளஸ் வந்து இந்த விதி ரேகையில் இந்த தன ரேகையோட கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்போன்றதை கம்பேர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த பதிவில் சொல்ல போகிறோம். அப்போ வந்து ஒரு மனிதரோட எதிர்காலங்களை எந்த காலப்பீரியடில் நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களை ஒரு வளர்ச்சியில் பெற போகிறீங்கன்றது இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆண்கள் வந்து வலதுகையை பாருங்கள், பெண்கள் இடதுகையை பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. சரி, உங்களுக்கு ஜாதகம் கைரேகை பார்க்கணும், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேர் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. எங்கள் சைட்லேருந்து உங்கள் கைரேகை டெமோ ஃபோட்டோ அனுப்புவாங்க. நாங்கள் அனுப்புகிற மெத்தடில் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும், டேட் ஆஃப் பர்த், டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, உங்களோட பெயர், இது வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சுன்னா உங்களுக்கு ஜாதகம் கணிச்சோம், அதுக்குண்டான பலன்கள் என்னன்றோ உங்களுக்கு கிளியராக சொல்லிவிடுவோம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த ரேகை பாருங்கள், ஒரு பாசிட்டிவான அமைப்பு. இதில் வந்து ரெண்டு ரேகை பாசிட்டிவாக இருக்குது, ஒரு ரேகை அந்தளவு சாதகம் கிடையாது. அதாவது இருதய ரேகை மேலே சூரிய மேடு கிட்ட பிரமிடு ஷேப் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தந்தை வழி சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு, தந்தைக்கு யோகம் சேரக்கூடிய அமைப்பு, அதேமாதிரி தந்தையோட தொழில் எடுத்து பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதில் வந்து ஆயில் ரேகையில் ஒட்டின மாதிரியே உங்களுக்கு ஒரு ரேகை வந்து கனெக்ட் ஆகுது பாருங்கள். அதில் எல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலர் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரேகை இருக்கிறதும் உங்களுக்கு வந்து மனைவியால் யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு மண் சொத்து சுகம் சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வரும். அடுத்தது உங்களுக்கு புத்தி ரேகையில் இந்த மாதிரி ரேகை இருக்குது, அந்தளவுக்கு ஒரு திருப்தியான அமைப்புன்ற மாதிரி வராது. இந்த புத்தி ரேகையில் இந்த மாதிரி ரேகை இருக்குது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது வளர்ச்சிகள் சொல்லக்கூடியது டவுன் கிரேட் ஆகக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நல்ல ஒரு ஃப்ளோவிங்கில் மணி ஃப்ளோலாம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு ரீசனில் உங்களுக்கு வந்து பண விரயங்கள் ஏற்படும். அது குடும்ப ரீதியான விஷயங்கள், குடும்ப உறுப்பினர்களால் ஏற்படக்கூடிய பண விரயங்கன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இதில் வந்து இருதய ரேகை மேலே இருக்கக்கூடிய ரேகை சிறப்பான அமைப்பு, ஆயில் ரேகை உள்ளே இருக்கக்கூடிய ரேகை சிறப்பான அமைப்பு, புத்தி ரேகையில் ராகு மேடு கிட்ட இருக்கக்கூடிய ரேகை அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. அடுத்தது இந்த சார்ட்டை பாருங்கள். யார் கையிலலாம் இந்த சுக்கிர மேட்டில் மேல் நோக்கின கோடுகளா குரு மேடை நோக்கின மாதிரியும் சனீஸ்வர மேடை நோக்கின மாதிரியும் இந்த மாதிரி கோடுகள் இருக்கான்னு பாருங்கள். செங்குத்தான கோடுகள் சொல்லுவோம். இந்த மாதிரி ரேகை இருந்ததுனாலே நீங்கள் வந்து சொந்த வீட்டில் இருப்பீங்க, மனைவி உங்களுக்கு யோகமாக அமைவாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கை இல்லற சுகம் உங்களுக்கு திருப்தியாக கிடைக்கும். சொத்து சுகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள் எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இருக்காது உங்களுக்கு. இதில் முக்கியமாக உங்களுக்கு குருமேடு நல்லா இருக்கணும், விதி ரேகை சிறப்பாகணும். ஏன்னா இது மட்டும் இருந்துட்டால் மட்டும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடாது. எல்லாத்தையும் நம்ம சில விஷயங்களை கம்பேர் பண்ணி பார்க்கணும். அந்த அமைப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி ரேகை இருக்குது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு தான் உங்கள் கைரேகையில். அப்போ இந்த மாதிரி ரேகை இருக்கான்றதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த சார்ட்டை பாருங்கள்.
உங்களுக்கு ஆயுள் ரேகையும் விதி ரேகையும் கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல உங்களுக்கு கரெக்டாக சுக்கிரமேடுக்கும் சந்திரமேடுக்கும் இடையில இந்த மாதிரி ஒரு பெருக்கல் குறி அமைப்பு உங்களுக்கு வந்ததுன்னா, அதுலேயும் உங்களுக்கு இந்த குரு மேடு சொல்லக்கூடியது ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயத்துக்கு நான் கார கிரகம் சொல்லக்கூடிய குரு, அதே மாதிரி குழந்தை கார கிரகமும் குரு. அந்த குரு மேட்டில் உங்களுக்கு ஆயுள் ரேகைன்னு ஒட்டின மாதிரி ஒரு ரேகை குரு விரலை பார்த்த மாதிரி மூவ் ஆயிடுச்சுனாலும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு விதி ரேகைக்கும் ஆயுள் ரேகைக்கும் இடையில இந்த மாதிரி பெருக்கல் குறி அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை அந்த காலப்பீரியடில் விதி ரேகை மெஷர் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு தனியாக போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அந்த காலப்பீரியடில் உங்களுக்கு வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களை ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பீங்க. அதே நிலை உங்களுக்கு குழந்தை பிறப்பினாலும் சரி, குழந்தையாலும் உங்களுக்கு வளர்ச்சியில் பெறும். சில பேர்லாம் பார்க்கும்போது குழந்தை பிறந்ததுலேருந்து நான் வந்து ரொம்ப வளர்ச்சிகள் சொத்து சுகம் சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி சில பேருக்கு ஏற்படும். அந்த மாதிரி நபரோட கைரேகையில் இந்த குரு மேடும் இந்த ரேகை அமைப்பும் உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு பொருந்தக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போது உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படும். இந்த சார்ட்டை பாருங்கள். சில பேர்லாம் ஓவர் திங்கிங் பண்ணுவாங்க, எப்பவுமே ஏதாச்சும் ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. அந்த சிந்தனை இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு மார்க் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த புத்தி ரேகையிலும் ஆயில் ரேகையிலும் ஒரு கேவ் ஷேப்பில் ஒரு ஐலண்ட் ஷேப்பில் அப்படின்னு வந்துன்னா இவங்க திங்கிங் ஓவராக இருக்கும். ஆனால் அந்த செயல்பாட்டில் அந்த முயற்சிகளும் சரி, அவங்க திங்க் பண்ணக்கூடிய அமைப்பையும் சரி, அதை அப்ரோச் பண்ணக்கூடிய விதத்தில் அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பின்னடைவு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவாக இந்த மாதிரி கைரேகைகளை இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் கோடுகள் இருக்கிறது, அதாவது ரேகை இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இது தவிர்த்து அவங்களுக்கு புதன் மேடும் அந்த அளவுக்கு சிறப்பாக வரலன்னா இவங்களுக்கு சில விஷயங்களை ஒரு மன நோய் சொல்லக்கூடிய அமைப்பு கூட இவங்களுக்கு ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த காலப்பீரியட் என்னன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ரேகை இருக்கிறதுனால மட்டுமே இவங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகும் இல்லை, அந்த காலப்பீரியட் அந்த ஏஜ் என்ன அமைப்பில் இவங்க மூவ் ஆவாங்கன்றதை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி கைரேகை இருக்குது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இந்த சார்ட்டை பாருங்க. இருதய ரேகையிலும் புத்தி ரேகையிலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கீழே இறங்குன மாதிரி இருதய ரேகையில கீழே இறங்குன மாதிரி செவ்வாய் மேடை நோக்கின மாதிரி இந்த மாதிரி ரேகை இருக்குது, அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அப்போ உங்களுக்கு வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, மன ரீதியான விஷயங்களும் சரி, ஒரு மன இறுக்கங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதில் உங்களுக்கு புத்தி ரேகையிலையும் பாருங்கள், அதே ரேகை சொல்லக்கூடிய கீழ் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் நோக்கிற மாதிரி அப்படியே உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேகை சார ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார ரேகை விதி ரேகையில் இருக்கிறது நல்லது, ஆயுள் ரேகையில் இருக்கிறது நல்லது. அது கூட மேல் நோக்கின கொடுக்கலா இருக்கும். ஆனால் இது வந்து பார்க்கும்போது இந்த செவ்வாய் மேடை நோக்கின மாதிரி கீழே இறங்கின கொடுக்கலா வர்றது சிறப்பு கிடையாது. அப்போ வந்து இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதரிடம் இவங்களோட ஐடியாக்களை ஷேர் பண்ணிட்டு அதன் பிறகு டிசைட் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சொல்லக்கூடிய அமைப்பு மன ரீதியான விஷயங்களும் சரி, ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைன்ற மாதிரி ஏற்படும். அதில் இவங்களோட கைரேகைப்படி பார்க்கும்போதும் சரி, ஏஜ் மெஷர்மெண்ட்ன்ற மாதிரி அமைப்பெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு 40 வயது ஆகக்கூடிய காலகட்டத்தில் தான் இது வந்து ஆக்டிவேட் ஆகும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த காலப்பீரியடில் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி, தவறாக செயல்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இதில் வந்து இந்த விதிரேகையிலும் சதுரக்குரிய அமைப்புலாம் இருந்ததுன்னா பழக்க வழக்கங்கள் மாறக்கூடிய அமைப்பு, இந்த மதுபானம் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இவங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி கைரேகையில் கீழே இறங்கின கொடுகளாக இருந்து அதே மாதிரி விதிரேகையிலும் சதுரக்குரிய அமைப்புலாம் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு ஒரு திருப்தியான அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்க ஷேர் பண்ணுங்கள்.